வணக்கம். ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி உங்களுக்கு காட்சிகள் தோணும். உண்மையிலுமே நாங்கள் ஸ்கூல் முன்னாடி நிற்போம். அப்படி ஸ்கூல் முன்னாடி நிற்கும் போது தரம் ஒன்றிலிருந்து சிலருக்கு ஞாபகம் வரும். எல்லோருடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வகுப்பு, ஒரு தரம் அப்படின்னு சொன்னால் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம். O/L பரீட்சை எழுதுனதை எங்களுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. இந்த O/L பரீட்சை அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள், மாணவ மாணவிகள் வந்து பரீட்சையில் தோற்றுறாங்க. ஆனால் அப்படி பரீட்சையில் தோற்ற தம்பி தங்கைகள்ல பார்த்தீங்களாக இருந்தால் அண்ணளவா சொல்லணுமா இருந்தால் 7000 8000க்கு இடைப்பட்ட தம்பி தங்கைகள் வந்து இந்த கல்வி பொதுத்தராதர பரீட்சையில வந்து சித்தி அடைவது இல்லை. இவங்க இந்த பரீட்சையில மட்டும்தான் தோல்வி அடைகிறாங்களான்னு சொல்லி பார்த்தோமா இருந்தா வாழ்க்கையில அவங்களுடைய அம்மா அப்பா இல்லைன்னா சமூகத்துல பாடசாலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல தெரிந்தவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. இந்த கல்வி பொதுத்தராதர பரீட்சையில தோல்வி அடைஞ்ச பிற்பாடு நிறைய பாடசாலைகள் வந்து அந்த மாணவர்களை கண்டுகொள்றதே இல்லை. இப்படியேப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்களா இருந்தா தெமட்டகொடையில இருக்கக்கூடிய விபுலானந்தா பாடசாலையில, அதாவது கல்வி பொதுத்தராதர பரீட்சையில பரீட்சை எழுதி தோல்வி அடைந்த, அதாவது சித்தி பெறாத தம்பி தங்கைகளை மீண்டும் அழைத்து அவங்களுக்கான ஒரு செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அது என்ன செயல் திட்டம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவா பார்க்கலாம் வாங்க.
O/L அதாவது கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் முற்றுமுழுதாக தோல்வி அடைந்து விட்டேன் என்று இருக்கும் மாணவர்களுக்காக, இல்லை, நீங்கள் தோல்வி அடையவில்லை, உங்களுடைய அறிவு மட்டுமல்ல திறமைகள் மூலமாக கூட உலகுக்கு நீங்கள் சிறந்த ஒரு நபர், திறமையானவர் என்பதை அறிமுகப்படுத்தலாம் என்பதற்காக கல்வி அமைச்சின் கீழ் 13 வருட உத்தரவாத கல்வி நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
கல்வி கற்கின்ற அனைத்து மாணவர்களுமே மிகவும் வறுமை கோட்டு கீழே உள்ள மாணவர்கள் தான். அவர்களுக்கென்று சரியான வழிகாட்டல்கள் இல்லை. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். தாய் தந்தைக்கு பிறகு அவர்களுக்கு சரியான வழிகாட்டுகின்ற தெய்வமாக இருப்பவர்கள் ஆசிரியர்கள். அந்த வகையில் எமது பாடசாலைக்கு வருகின்ற மாணவர்களை வெறுங்கையோடு எமக்கு அனுப்பி வைக்க முடியாது. அவர்களுக்கு சரியான வழிகாட்டல்களை அனுப்பி வைக்க வேண்டும். நிறைய மாணவர்கள் எமது பாடசாலையில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எழுதி வெற்றியடைந்த மாணவர்களும் இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு அவர்கள் உயர்கல்வியை பெற்று செல்பவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் பெரும்பாலான மாணவர்கள் வறுமையின் காரணமாக பரீட்சைகளில் தோல்வியடைந்து அவர்களுடைய எதிர்காலம் என்ன செய்வது என்ற ஒரு கேள்விக்குறியோடு மாணவர்கள் இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
2022ல தான் நான் O/L செஞ்சேன். O/L செஞ்சுட்டு எனக்கு வந்து O/L result நான் எதிர்பார்க்குற மாதிரி வரல. ஸோ 2 இயர்ஸ் வீட்டிலே தான் இருந்தேன். ஏன் சொன்னால் கோர்ஸ் ஒன்றுக்கு போகிற மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை. அதனால வீட்டிலே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இங்கே ஏஎல் படிக்கிறாங்க. அப்போ அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, இப்படி தான் NVQ course ஒன்று இருக்குது, உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்கில் ஒன்று இருக்கும் தானே, நீங்கள் ஏதாச்சும் ஆக விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் விபுலானந்தி ஸ்கூலுக்கு வந்து டீச்சரோட கதைச்சேன். டீச்சர் சொன்னாங்க, ஓ இப்படி இருக்குது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணலாம், இப்படி 6 மந்த்ஸ் நீங்கள் ஸ்கூலில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கோர்ஸ் வந்து போட்டு விடுவேன், அங்கே 1 இயர் படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
கொழும்பு விபுலானந்தா கல்லூரியில் கொரோனாவுக்கு பின்னர் தொடர முடியாமல் இருந்த இந்த நிகழ்ச்சி திட்டத்தை நாங்கள் தற்போது ஆரம்பமாக்கி வைத்திருக்கின்றோம். இதில் ஏனைய பாடசாலைகள் அல்லது கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை முடிவடைந்து 3 வருட காலத்துக்குள் வீட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கும் மாணவர்கள் இங்கு வந்து இணையலாம்.
நான் விபுலானந்தா கல்லூரியில் தான் படித்தேன். ஆனால் எனக்கு வந்து போதிய அளவு ரிசல்ட்ஸ் கிடைக்கல. அந்த படியாக தான் நான் ஆட்டோமொபைல் கோர்ஸ் இங்கே வந்து செய்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதனால தான் இந்த NVQ கோர்ஸ்க்கே வந்தேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே காருங்களை பற்றி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, பட் படிக்கவே இல்லை. இந்த கோர்ஸ் மூலமாக தான் நான் இந்த ஆட்டோமொபைல் கோர்ஸை பற்றியே தெரிஞ்சு நான் படிக்க வந்திருக்கேன். அதனால் அந்த கோர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்குது. டீச்சர்ஸுங்க ரொம்ப புரிகிற மாதிரி படித்து கொடுக்குறாங்க. முயற்சி அண்மையில் சார் வந்து ரொம்ப எங்களை எப்படி முயற்சி பண்ணுறது, முயற்சினால் எங்களுக்கு என்ன விளைவுகள் ஏற்படும் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால அந்த கோர்ஸ் ரொம்ப நல்லா.
குழந்தையுளவியல், ஆட்டோமொபைல், வெப் டிசைனிங், ஹார்டிகல்ச்சர் இருக்குது. அடுத்தது நில வடிவமைப்பு, இன்டீரியர் டிசைனிங், உள்ளக வடிவமைப்பு, இப்படி 26க்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப பாடங்களை வந்து கல்வி அமைச்சு அறிமுகம் செய்திருக்கு.
சில பெற்றோர்களோட தூர நோக்கற்ற ஒரு சிந்தனை இருக்கின்றது. பாடசாலையை ஓலவல் பரீட்சை எழுதி முடித்தவுடன் ஏதாவது ஒரு தொழிலுக்கு அனுப்பி விடுவது, எதிர்கால உலகிற்கு முகம் கொடுக்கக்கூடிய வகையில் அந்த பிள்ளையை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற சிந்தனை சில பெற்றார்களிடம் இல்லை. அதே நேரம் தான் செய்த தொழிலையே இந்த பிள்ளைகள் செய்தால் போதும் என்று தேக்க நிலையிலும் எமது பெற்றார்கள் காணப்படுகின்றார்கள். அவர்களுடைய மனநிலையை மாற்றி அமைப்பதுதான் எமது பாடசாலையில் உள்ள வளப்பற்றாக்குறையை விட இருக்கின்ற பெரிய ஒரு சவால் என்று நாம் கருதலாம். எனவே முதலாவது நாங்கள் இந்த பெற்றோர்கள் மனதில் இருக்கின்ற இந்த ஒரு பின்தங்கிய எண்ணங்களை முற்றாக நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்பது எனது அவாவாக இருக்கின்றது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வளவாளர்களை நாங்கள் வரவழைச்சி இவர்களுக்கு படிப்பிப்போம். அதே மாதிரி இங்கேயும் படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களும் இருக்கிறாங்க, தொழிற்தகைமை உடையவர்கள், அவர்களை கொண்டும் நாங்கள் படிப்பிப்போம்.
அவங்க இலவசமாக கொடுக்குறது நம்ம பிரயோஜனமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நான் இங்கே ஜாயின் பண்ணேன். இங்கே டீச்சர்ஸுங்க வந்து நம்மளுக்கு புரிகிற விதத்தில் நம்மளுக்கு கற்பிக்கிறாங்க. சுய தொழில், நீங்கள் இப்படி வேலை ஒன்று இல்லாட்டி எப்படி சுய தொழில் ஒன்று ஆரம்பித்து நீங்கள் எப்படி முன்னேறலாம், வீட்டில் இருந்து எப்படி ஒரு கேக் மேக்கிங் பண்ணலாம், பேக்கரி ஒன்று வைக்கலாம், ஒரு டெய்லரிங் சரி ஒரு உடுப்பு ஒன்று தச்சு கொள்ளலாம், அதே மாதிரி பேசிக்கான விஷயம்லாம் சொல்லி தருவாங்க. என் எய்ம்னு சொன்னால் நான் ஒரு ப்ரீ ஸ்கூல் டீச்சர் ஆகணும். இப்போ எனக்கு ப்ரீ ஸ்கூல் வந்து சின்னதுலேருந்தே ஆசைனால எனக்கு அந்த படிக்கிறதுக்கான அந்த வசதி கொஞ்சம் குறைவு.
முதலில் நாங்கள் பொது பாடங்களை இவர்களுக்கு ஒரு 3 மாதம் அளவில் கற்பிப்போம். அதாவது இவர்களுடைய மென்திறன்களை ஊக்குவிப்பதற்காக இந்த பாடநெறிகளை நாங்கள் அறிமுகம் செய்துள்ளோம். தகவல் தொழில்நுட்பம், வாழ்க்கை தேர்ச்சி மற்றும் முயற்சியாண்மை கல்வி, மொழித்திறன், பிஸ்னஸ் கம்யூனிகேஷன் ஃபார் இங்கிலீஷ், இவற்றை எல்லாம் நாங்கள் இவர்களுக்கு கற்பிப்போம். அதன் பின்னர் தொழிற்பாடநெறிகள் மூன்றினை இவர்கள் தெரிவு செய்ய வேண்டும். அவர்கள் விருப்பமான 3 தொழிற்பாட நெறிகளை தெரிவு செய்து இறுதியாக தொழிற்பயிற்சி நிலையங்களில் இவர்களை சேர்க்கும் பொழுது அடுத்த கட்ட ஏதாவது ஒரு பாடநெறியை அதை தொடர்வதற்கு முற்றுமுழுதாக கல்வி அமைச்சு இவர்களுக்கு அந்த அனுமதியை வழங்கி இருக்கின்றது. முக்கியமாக வந்து தமிழ் பிரிவுக்கு வந்து அரசாங்கம் வந்து சரியான ஒரு மொடியூல் சிஸ்டத்தை இன்னும் அறிமுகப்படுத்தலை. அந்த சிஸ்டம் வந்து கட்டாயம் எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிற விடயம். அப்படின்னு சொன்னால் சரியான ஒரு சிலபஸ், ஒரு திட்டம் ஒன்று தமிழ் பிரிவுக்கு வந்து இன்னும் வந்து வரலை, எங்களோட இதுக்கு கிடைக்கல இன்னும். அது சம்பந்தமான விஷயத்தில் வந்து கல்வி அமைச்சு வந்து ஈடுபாடு காட்டும், எதிர்காலத்தில் ஈடுபாடு காட்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே எங்களோட பாடசாலையில் நிறைய வளப்பற்றாக்குறை இருக்குது. இந்த NVQ பாடங்களை தொடர்றதுக்கு அந்த உரிய வளங்களை வந்து பெற்றுக்கொள்வது வந்து அவசியமாக இருக்குது. அதே மாதிரி வளவாளர்களும் குறைவாக இருக்கிறாங்க. வளவாளர்களையும் நாங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டிய நிலைமையில இருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் இறுதியாக அந்த மாணவர்களுக்கு கிடைப்பது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நல்ல நற்சான்றிதழ், ஒரு பெறுபேறு. இந்த பெறுபேறு வந்து இந்த மாணவர்களை எங்கேயோ கொண்டு சென்றோம். ஏற்கனவே ஒரு சில மாணவர்கள் எமது பாடசாலையில் இந்த கலைத்திட்டத்தை ஆரம்பித்து தற்பொழுது ஒரு மாணவன் 5 நட்சத்திர ஓட்டலில் ஒரு தலைமை செஃப்பாக இருப்பதை நாம் அறிந்துள்ளோம். இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம். இதனை பின்பற்றி சகல மாணவர்களும் இதில் வந்து கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய எதிர்கால நல்ல வாழ்க்கைக்கு விபுலானந்த கல்லூரி என்றும் துணை நிற்கும்.
இந்த 13 வருட உத்தரவாத கல்வி திட்டத்தை வந்து செயற்படுத்துறதுல விபுலானந்தா கல்லூரியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு ஒரு மாணவனுடைய வெற்றி தான் ஆசிரியரின் வெற்றி என்ற நோக்காக கொண்டு இதை நாங்கள் தொடர்வோம்.
எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து ஜாயின் பண்ணால் முன்னேறலாம் வாழ்க்கையில்.
வேறு எந்த பிரதேசத்தில் எந்த பாடசாலையாக இருக்கலாம், நீங்கள் கல்வி கற்ற பாடசாலையினுடைய அதிபரினுடைய ஒரு சிபாரிசு கடிதத்தோடு, சிபாரிசு என்றால் இந்த பாடசாலையில் தான் இவர் கல்வி கற்றார் என்ற அந்த கடிதத்தோடு நீங்கள் இந்த பாடசாலையினுடைய அதிபர் அதே போல் பாத்திமா டீச்சர் அவங்களோடு நீங்கள் தொடர்பினை ஏற்படுத்துனீங்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு நீங்களும் செல்லலாம்.